ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவோட அதிபரானதிலிருந்து ட்ரம்ப் புதுசு புதுசா சர்ச்சைக்குரிய உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டு வருகிறார். இது உலக நாடுகளை மட்டுமல்லாமல் அமெரிக்காவையும் பதம் பார்த்து விடும் என சொல்லப்படுது. இப்படி உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியம் ஆகிய அமைப்புகளிலிருந்து அமெரிக்கா இனி வெளியேறலாம் என கூறப்படுது. ஒருவேளை இந்த இரு அமைப்புகளிலிருந்தும் வெளியேறும் முடிவை ட்ரம்ப் எடுத்தா அது உலகையே புரட்டி போடுவதாக இருக்கும் என சொல்லப்படுது. ஒரு வகையில் இது அமெரிக்காவுக்கும் பின்னடைவாக இருக்கும் எனவும் சொல்லப்படுது. அமெரிக்கா உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து வெளியேறலாம் என கூறப்படுவதற்கு முக்கிய காரணம் சமீபத்தில் நடந்த G20 கூட்டத்தில் அமெரிக்க ட்ரெஷரி செயலாளர் ஸ்காட் ஸ்பெசன்ட் பங்கேற்கல. இது அமெரிக்கா வெளியேறலாம் என்ற தகவலை உறுதி செய்யும் விதமாக அமைந்திருக்கு என சொல்லப்படுது. இரண்டாம் உலக போருக்கு அப்புறமா அமெரிக்காவும் அதோட நட்பு நாடுகளும் உலக ஒருங்கிணைப்பை ஊக்குவிப்பதற்காகவும் எதிர்காலங்களில் போர்களை தடுக்கவும் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கி ஆகியவற்றை உருவாக்குச்சு. இந்த இரண்டின் பணியும் உலக நாடுகளுக்கு கடன் கொடுப்பதுதான் என்றாலும் இரண்டும் செயல்படும் முறை முழுமையா மாறுபட்டிருக்கும். ஒரு நாடு சிக்கல் இருக்கும் பொழுது கடைசி முயற்சியா சர்வதேச நாணய நிதியம் அந்த நாட்டுக்கு கடன் கொடுக்கும். கிரீஸ், அர்ஜென்டினா, அது மட்டும் இல்லாம 1976 பொருளாதார சரிவுக்கு பிறகு பிரிட்டன் நாட்டிற்கும் சர்வதேச நாணய நிதியம் உதவி இருக்கு. சமீபத்தில் இலங்கை மற்றும் பாகிஸ்தான் நாடுகளையும் பொருளாதார சிக்கல் மிகப்பெரிய அளவில் ஏற்பட்ட பொழுது கடைசி நேரத்தில் கை கொடுத்தது இந்த சர்வதேச நாணய நிதியம். அதுபோல இப்படி இக்கட்டான சூழல்ல கடனை கொடுக்கும் பொழுது சர்வதேச நாணய நிதியம் பல நிபந்தனைகளும் அந்த நாடுகளுக்கு விதிக்கும். சிக்கல் இருக்கக்கூடிய நாடுகளை பல பொருளாதார சீர்திருத்தங்களை செய்ய சொல்லி வலியுறுத்தும். வீண் செலவுகளை குறைக்க அறிவுறுத்தும். பட்ஜெட் வெளிப்படையாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தும். வரி வருவாயை உயர்த்துவதற்கு அறிவுறுத்தும். பொருளாதார சிக்கல்களை சமாளிக்க தேவையான எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்க கட்டாயப்படுத்தும். சிக்கல் இருக்கக்கூடிய ஒரு நாடு சர்வதேச நாணய நிதியத்தோட திட்டத்தில் இருந்தா அது அந்த குறிப்பிட்ட நாட்டிற்கு கடன் கொடுக்க முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். இதுக்கு காரணம் சர்வதேச நாணய நிதியம் கடன் கொடுப்பது மட்டுமல்லாம பொருளாதார சிக்கலை தீர்க்க நிபுணத்துவம் மற்றும் வழிகாட்டுதலையும் கொடுக்கும். அதுக்கப்புறமா உலக வங்கி, இது வளரக்கூடிய மற்றும் பின்தங்கிய நாடுகள்ல ரயில் பாதைகள், மெட்ரோ பாதைகள், அணைகளை கட்டுவதற்கு குறைந்த வட்டியில கடனை கொடுக்குது. இப்போ சமீப காலமா மாசுபாட்டை குறைக்கும் விதமா பசுமை திட்டங்களுக்கு இவங்க தொடர்ந்து கடனை அதிகமாக கொடுத்து வருகிறார்கள். ஒரு வளரக்கூடிய நாடு சிக்கல்ல இல்லாம இருந்தாலும் அவர்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கடனை கொடுப்பதே உலக வங்கியுடைய நோக்கம். இப்போ உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியம் என ரெண்டிற்கும் அமெரிக்கா தான் அதிகபட்ச நிதியை கொடுத்து வருது. சர்வதேச நாணய நிதியத்துல 16% நிதி அமெரிக்காவிடமிருந்தே வருது. உலக வங்கியிலையும் கிட்டத்தட்ட அதே அளவுக்கு நிதியுதவியை செய்யுது. இப்படி அதிகபட்ச அளவுக்கு நிதியுதவி செய்வதால அமெரிக்காவால குறிப்பிடத்தக்க அளவிற்கு சர்வதேச அரசியல்ல நாடுகள்ல ஆதிக்கம் செலுத்த முடியுது. அமெரிக்கா ஒருவேளை இதுல இருந்து விலகுனா இந்த இரு அமைப்புகளுக்கு மட்டுமல்லாம உலக நாடுகளுக்கு பெரிய இழப்பா இருக்கும். அதே நேரம் அமெரிக்கா இப்படி வெளியேறும் பொழுது அந்த இடத்திற்கு சீனா வரவும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. சீன ரஷ்ய நாடுகள் கூடுதல் நிதியை வழங்க ஆரம்பிக்கும். இதன் மூலமா சர்வதேச அரசியலை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி இந்த இரு நாடுகளுக்கும் அதிகரிக்கும். குறிப்பா சீனாவுடைய பங்களிப்பு இப்போ 5% இருக்கக்கூடிய நிலையில அது தன்னோட பங்களிப்பை அதிகரிக்க இப்போ ஆர்வம் காட்டி வருது. இந்த நேரத்தில் அமெரிக்காவுடைய வெளியேற்றம் சீனாவுக்கு அதிக அளவு சாதகமா இருக்கும். அதனால அமெரிக்கா எந்த ஒரு முடிவையும் எடுக்கும் முன்னால தீவிர ஆலோசனை செய்து முடிவெடுக்க வேண்டும் என வல்லுநர் கருதுகிறார்கள். என்ன இருந்தாலும் ட்ரம்ப் ஒரு விஷயத்தை முடிவு செய்தால் அதை யாராலையும் மாற்ற முடியாது. வரக்கூடிய காலங்களில் என்ன மாற்றங்கள் நிகழும் என்பதை பார்க்கலாம்.